அனைவருக்கும் வணக்கம். பெரும்பாலான மக்கள் நெய் வெறும் கொழுப்பு மட்டும் நிறைந்த இரத்த கொழுப்பை உயர்த்தும் குணமுடையது என்ற தவறான எண்ணத்துடன் உணவில் நெய்யை அறவே சேர்ப்பது இல்லை. ஆனால் ஆயுர்வேதத்தில் நெய்யினை உணவில் தினந்தோறும் எடுத்துக்கொள்ளுமாறு பரிந்துரைக்கப்படுகிறது. நெய் ஒரு மிக சிறந்த போஷாக்கான மருத்துவ குணம் வாய்ந்த பொருள். வாயு மற்றும் பித்த சம்பந்தமான நோய்களுக்கு நெய் மிக முக்கியமான மருந்து. நெய் எளிதில் ஜீரணமாகிவிடும். சாப்பிட்டவுடன் அவை கொழுப்பாக உடலில் தங்குவதில்லை. மாறாக எனர்ஜியாக எரிக்கப்படுவதால் உடலில் கொலஸ்ட்ரால் அதிகரிக்காது. மாலைக்கண் மற்றும் கிட்ட பார்வை, தூர பார்வை என பார்வை குறைபாடு இருப்பவர்கள் கட்டாயம் நெய்யை சேர்த்துக் கொள்வதால் கண் பார்வை தெளிவடையும். பால், தயிர் போன்றவற்றில் ஒவ்வாமை இருப்பவர்கள் தாராளமாக நெய் சேர்த்துக் கொள்ளலாம். அவற்றிலுள்ள லாக்டோஸ் இல்லையே தவிர அவற்றின் பண்புகள் ஒத்திருக்கும். நெய்யில் நிறைய நேர்மையான குணங்கள் இருப்பதால் அதனை சாப்பிடுவதால் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும் என ஆயுர்வேதம் கூறுகின்றது. மருந்துகள் கெடாமல் பாதுகாக்க நெய்யே சிறந்த பொருளாகும். நெய்யை ரசாயனம் என்று ஆயுர்வேத மருந்தாளர்களால் அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் முழு udal nalam கொடுத்து நீண்ட ஆரோக்கியத்தை கொடுக்கும் குணம் நெய்க்கு உண்டு. அவை மருந்துகளின் குணங்களை செல்களின் சுவருக்குள் ஊடுருவ செய்கிறது. நெய் மலச்சிக்கலை போக்கும் தன்மை கொண்டது. வாத பித்த கபத்தின் சீற்றங்களை குறைத்து அதன் தன் நிலையில் நிறுத்தி நோய்களின் தாக்கத்தை தடுக்கும். சிலர் எப்போதும் சோர்வுடன் உடல் வலுவில்லாமல் காணப்படுவார்கள். சிறிது தூரம் நடந்தால் கூட அவர்களுக்கு மேல் மூச்சு வாங்கும். உடனே அமர்ந்து விடுவார்கள். கால்கள் அதிகமாக வலிப்பதாக கூறுவார்கள். இதற்கு காரணம் உடலில் சக்தியின்மை. இவர்கள் தினமும் மதிய உணவில் நெய்யை சேர்த்து வந்தால் அவர்கள் உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைக்கும். மேலும் அவர்கள் உடலில் உள்ள சோர்வு தன்மையும் குறையும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.